சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன். அது உனக்குள் மட்டும் இருக்கட்டும். ஏனென்றால் நடப்பதற்கு முன்பு வெளியில் சொல்லிவிட்டால் என்றால் அது நடக்காமல் போய்விடும். அதனால்தான் நான் உன்னிடம் மட்டும் சொல்கின்றேன். யாரிடமும் சொல்லாதே என்று உனக்கு ஏற்கனவே சொல்லிவிட்டேன். நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன், ரகசியமாக உனக்குள் வைத்துக்கொள், மற்ற யாருக்குமே சொல்ல வேண்டாம். சரியா என்னுடைய குழந்தையே? நான் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன். இல்லை என்றால் நீயாக ஒரு விஷயத்திற்கு முயற்சி செய்கிறாய். செய்வதற்கு முன்பே மற்றவரிடம் சொல்லவே சொல்லாதே. நீ ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறாய், உனக்கு ஒரு மிகப்பெரிய காரியத்தில் ஈடுபட போகிறாய் என்றால் முதலில் அது உனக்குள் மட்டும் இருக்கட்டும். அந்த திட்டங்களை உன் குடும்பத்தில் இருக்கிறார்கள் பார், உன் வீட்டுக்குள் அவர்களுக்கு தெரியாமல், ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாமல் எதுவும் செய்யவும் முடியாது. அவர்களுக்கு தெரியலாம், அவர்களுக்குமே நல்லவர்கள், அதாவது உன்னுடைய அம்மா அப்பா, உன்னை நேசிக்கும் நபர்கள், அவர்களுக்கு தெரிந்தால் போதும். உன் வீட்டுக்குள் இருப்பவர்களுக்கு அதையும் தாண்டி உன் வீட்டு படியை தாண்டி ஒருவருக்கு யாருக்குமே தெரிய வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. அப்படி தெரியும் பொழுது அந்த விஷயம் சில சமயம் நடக்காமல் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இது உன்னுடைய வாழ்க்கையிலேயே நிறைய முறை பார்த்திருப்பாய். சில விஷயங்களை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பாய். ஆனால் அதை வேறு வேறு நபரிடம் சொல்லும் பொழுது அது நடக்காமலேயே போய் அந்த விஷயங்களில் ஏண்டா நாம் மக்களிடம் மற்றவரிடம் சொன்னோம், அதனால்தான் நடக்காமல் போய்விட்டதோ என்று நீயே நினைக்கும் வகையில் கஷ்டத்தை ஏற்படுத்தி, அதனால்தான் சொல்கின்றேன், எதுவாக இருந்தாலும் மனதிற்குள் வைத்துக்கொள். அதை செய்து முடித்து வெற்றி அடைந்த பிறகு வெளியில் காட்டிக்கொள்ளலாமே தவிர அது வரைக்கும் யாரிடமும் எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளவே வேண்டாம். குறைகிறதா? புரிகிறதா குழந்தையே? என்னுடைய அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் ஒரு ஆசை இருக்கிறது. அந்த ஒரு விஷயத்திற்கு மட்டும் நமக்கு உத்தரவு கிடைத்துவிட்டது என்றால் நம்முடைய வாழ்க்கை எங்கேயோ போய்விடும். வாங்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் வாங்கி விடுவோம். செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்து விடுவோம். வாழ்க்கையில் யாரெல்லாம் நம்மை தூற்றினார்களோ அவர்களுக்கு மத்தியில் நல்ல திமிராக நின்று நல்லபடியாக நானும் வாழ்ந்து விட்டேன் என்று காட்டும் வகையில் மிக மிக உயரத்திற்கு போய்விடுவோமே என்ற ஒரு ஆசை இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் முயற்சி செய்கிறாய், ஒவ்வொரு விஷயத்திற்கும் முயற்சி செய்கிறாயே தவிர வாழ்க்கையில் உன்னால் சாதிக்கவே முடியவில்லை. ஒரு காரியத்தில் எடுத்து வைக்கும் பொழுது ஏதோ ஒரு இழப்பு, இன்னொரு காரியம் சரி இதுதான் நமக்கு ஒத்து வரவில்லையே என்று சொல்லிவிட்டு அடுத்த காரியத்திலேயே எடுத்து வைக்கும் பொழுது அது ஒரு இழப்பு.
இப்படி ஒவ்வொரு இழப்பாக வந்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் ஏன், எதனால் இது நடக்கிறது, நம் வாழ்க்கையில் ஏதாவது தவறு செய்து விட்டோமா என்று யோசிக்கும் பொழுதே பாதியிலானது உனக்கு ஓடி விடுகிறது. இப்பொழுது நேரமானது குறைவாக இருக்கிறதா, நமக்கு உடனடியாக செய்ய வேண்டுமோ என்றெல்லாம் நீ நினைக்கின்றாய். வாழ்க்கையில் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த ஒரு நல்ல காரியத்தை வேண்டுமானாலும் நீ துவங்கலாம். நீ துவங்குவதற்கு முன்பு சில சமயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு உறுதியான வாக்குகள் வந்து காதில் ஏதோ ஒரு நபர் ஏதோ ஒரு இடத்தில் பேசிக் கொண்டிருப்பார். நீ மனதில் நினைப்பதும் அவர் அங்கு பேசுவதும் சரியாக இருக்கும். அதே போலத்தான் நீ சாயப்பாவிடம் என்னிடம் நீ எப்பொழுதும் உன்னுடைய பூஜை அறையில் நிற்கும் பொழுது சரிதான், உன்னுடைய கோவிலுக்கு நீ போகும்பொழுதும் சரிதான், மனதார கையெழுத்து தெய்வத்தை வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது நீ என்னை கண்ணுக்கு கண்ணாக நேராக பார்த்து கண்ணீரோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சரிதான். கேள்வி சத்தம் கேட்கும், பள்ளியின் ஓசை. அது மட்டுமல்லாமல் வீட்டில் இருந்தால் திடீரென்று சாம்பிராணினுடைய வாசம், அந்த சாம்பிராணி ஏத்தி இருக்க மாட்டாய், ஆனால் அதனுடைய வாசமும் நல்ல நல்ல வாசங்கள் உனக்கு உன்னுடைய எல்லா விஷயமும் உனக்கு அசரீரியாக சொல்ல ஆரம்பிக்கும். என்னுடைய குழந்தையே, சில சமயம் அப்படி உன் வாழ்க்கை நிறைய முறை நான் ஏற்படுத்தியிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டும், அதனால் தட்டி தட்டி போய்விட்டது, எதனால் என்றே தெரியவில்லை என்றால் எல்லாம் உன்னுடைய கர்மவினை. நீங்கள் அனைவரும் கர்மவினை என்ற உடனே என்ற என்ன நினைக்கிறீர்கள் தெரியுமா? இந்த ஜென்மத்தில் நாம் எதுவுமே செய்யவில்லையே, நினைவு தெரிந்ததிலிருந்து எதுவுமே செய்யவில்லையே, எப்படி நம் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை வரும்? நாம் சிறு வயதிலிருந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்யவில்லை, எந்த ஒரு கஷ்டத்தையும் நாம் யாருக்கும் கொடுக்கவில்லை, எல்லோரையும் அன்பாகத்தான் பார்த்து கொள்கிறோம். ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன்பு பலமுறை யோசித்து பேசுகிறோம். ஆனால் எப்படி நமக்கு இவ்வளவு பெரிய வலிகளும் காயங்களையும் தெய்வம் தருகிறது, எப்படி மனசு வருகிறது என்று நீ கேட்டால், போன ஜென்மத்தில் நீ செய்த சில கர்ம வினைகள் உன்னை இப்பொழுது பாதிக்கிறது. இப்பொழுது செய்வது அடுத்த ஜென்மத்திற்கு வரும். அதுபோலத்தான் போன ஜென்மத்தில் நீ செய்த சில சின்ன சின்ன விஷயங்கள் உனக்கு இப்பொழுது பாதிக்கிறது. அந்த பாதிப்பு எல்லாமே இன்னும் சில நாட்களுக்குள் முடிந்துவிடும். அதாவது ஆண்டுகள் கிடையாது, மாதங்கள் கிடையாது, நாட்களும் இன்னும் ஓரிரு நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்து புதிய சந்தோஷமானது உன் வாழ்க்கையில் வந்து, சந்தோஷம் என்றால் நீ நினைக்காத அளவுக்கான இன்பங்கள் நினைத்தே இருக்க மாட்டாய். புரிகிறதா? அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்களை நீ பெறப்போகிறாய். எந்த காரியம் செய்ய வேண்டும் என்றாலும் நீ செய்ய ஆரம்பித்தால் நீ வந்து நினைக்காத அளவுக்கு செய்வார்கள். உன்னையே காதில் கூட கேட்டிருப்பாய், கல்லை போட்டால் கூட பொன்னாக மாறும் என்பதெல்லாம் சில பேர் உனக்கு சொல்லியிருப்பார்கள். அதுக்கு நேராகவே சொல்வார்கள் அல்லவா? அதே போல நீ சாதாரணமாக ஒரு விஷயத்தை செய்ய ஏங்குவாய். ஆனால் அது மூலமாக நீ பெரிய வசதியாக பணத்தில் மிக மிக அதிகமான உயரத்துக்கு செல்வாய். திடீர் யோகம் உன் வாழ்க்கையில் வர ஆரம்பித்துவிடும். இது எல்லாமே நான் இப்பொழுது நடக்கப் போகும் உண்மைகளைத்தான் சொல்கின்றேன். அது இல்லை, நீ குறைவாகத்தான் யோசிக்கிறாய் என்பது கிடையாது. ஆனால் எல்லா ஆசைகளையும் உன்னால் செய்ய முடியாது, எல்லா விஷயங்களையும் உன்னால் அடைய முடியாது. உனக்கு இது தேவை என்பதை முதலில் யோசி. உனக்கு ஒரு 10 ஆசைகள் இருக்கிறது என்றால் அதில் முதன் முதலாக உனக்கு என்ன ஒரு ஆசை தேவை என்பதனை முதலில் ஒரு ஆசையை மட்டும் எடுத்துக்கொள். அந்த ஆசைகளை நன்றாக யோசித்து பார். அந்த ஆசை உனக்கு இப்பொழுது செய்தால் உன் வாழ்க்கை முழுவதும் திருப்திகரமாக இருக்குமா என்பதையும் யோசி. அந்த ஆசையை எடுத்துக்கொள். அந்த ஆசையை முதலில் செய்து வா. நிச்சயமாக அந்த ஆசையை நீ செய்ய ஆரம்பித்தாலே அடுத்தடுத்து உன்னுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறிவிடும். அந்த அளவுக்கு முயற்சிகளை போட்டால் அந்த அளவுக்கு உன்னால் எல்லா ஆசைகளையும் அடைய முடியும். முதலில் அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எல்லா ஆசையும் எனக்கு வேண்டும் என்பதற்காக ஒரே நேரத்தில் ஒரே 2 ஆசையை இறக்கி அதை செய்ய ஆரம்பித்தாயானால் எதிலும் உன்னால் கவனத்தை செலுத்த முடியாது. ஒரே ஒரு உனக்கு 10 ஆசைகள் இருக்கிறது, 10 வேண்டுதல்கள் இருக்கிறது. என்ன ஒரே ஒரு வேண்டுதலை என்னிடம் வைத்து முதலில் அதை நீ என்னிடமிருந்து பெற்று அதன் முதல் மூலமாக அடுத்தடுத்த ஆசைகளும் அடுத்தடுத்த வேண்டுதல்களும் உனக்கு நடக்க ஆரம்பித்த விட இதுதான் சூட்சமமாக இறங்குவது என்று உனக்கு தெரியாமல் போய்விடும். முதலில் ஒன்று செய்தீர்கள், ஆனால் அந்த விஷயமே உங்களை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு வந்து உங்களை வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற்றிவிடும். கவலைகளை மட்டும் எப்பொழுதும் மனதுக்குள் வைத்திருக்காதீர்கள். யோசியுங்கள். அடுத்தடுத்து என்ன செய்யலாம் என்பதை யோசியுங்கள். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை சொல்லிவிட்டு எப்பொழுதுதான் நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடக்கும்பொழுது என்ன செய்ய வேண்டும்? எந்த ஒரு காரியத்திலும் இறங்கவே கூடாது. ஒரு கெட்டது உனக்கு ஒரு ஆபத்து. நீ இந்த விஷயத்தை சுதாரிப்பாக இருக்க வேண்டும் என்றால் சுதாரிப்பாக இருந்துதான் ஆக வேண்டும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதுதான் ஆபத்து காலத்தில் நீ செய்ய வேண்டியது. அதுவே நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகிறது என்றால் புதிதான விஷயத்தை கண்டிப்பாக நீ செய்யலாம். அதனால் உனக்கு வெற்றி வரும். விஷயத்தில் அடுத்தடுத்து உன்னால் முடிந்த முதலீடு போட்டு இன்னும் அதனால் பெரிய லாபங்களை நீ பார்க்கலாம். இதுதான் நல்ல விஷயத்திற்கும் கெட்ட விஷயத்திற்குமான நேரம். நேரம் நல்ல விஷயம் வந்துவிட்டது. ஆனால் நல்ல விஷயங்களை புதிது புதிதாக செய்ய ஆரம்பிங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றங்கள் வரும். இதுவரைக்கும் உங்கள் வாழ்வு இரக்கங்களை மட்டுமே சந்தித்த உங்கள் வாழ்க்கை மிக மிக ஏற்றங்களை மட்டுமே சந்திக்க ஆரம்பிக்கும். காலம் முழுவதும் இந்த சாயப்பாவாகிய நான் உங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருந்து எல்லா பிடியிலும் இருந்து உங்களை கெட்ட பிடிகளில் இருந்து உங்களை காப்பாற்றி நல்லதொரு வாழ்க்கையை நானே தருவேன். தைரியமாக இருங்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.